தமிழ்நாட்டின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றியம் விளந்தை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் +1 +2 மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழாவில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவரும் மாவட்ட திட்டமிடல் குழுவின் உறுப்பினரும் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான மு. தங்கம் கலந்து கொண்டு மாணாக்கர்களுக்கு நோட்டு, பேனா, இனிப்புகள் வழங்கினார். தலைமையாசிரியர் அமுதா, உதவி தலைமையாசிரியர் வேலு, இருபால் ஆசிரிய பெருமக்கள், திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பாலு என்கிற பாலமுருகன், வழக்கறிஞரணி துணை அமைப்பாளர் கழுமரம் ராஜேஷ், பொருளாளர் தண்டபாணி, வழக்கறிஞர் நிஜாம், ஒன்றிய கவுன்சிலர்கள் விளந்தை பார்த்தசாரதி, சொரையப்பட்டு சுகவனராஜன், மாணவரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் அருண், துணை அமைப்பாளர்கள் நரேஷ், பாலாஜி, பாரதிராஜா, கிளை செயலாளர்கள் ஜெய் முருகன், வேலவன் நகர் வெங்கடேசன், மணல்மேடு முருகன், குலதீபமங்கலம் விஸ்வநாதன், பாலமுருகன், மகளிரணி தாமரை கருணாநிதி, அயலக அணி தலைவர் விளந்தை சிவராமன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஜெயபாலன், விளந்தை நிர்வாகிகள் காத்தவராயன், குப்புசாமி, முனியக்கண்ணு, வெங்கடேசகுமார், சொரையப்பட்டு சக்திவேல், ராமலிங்கம், குமார் மற்றும் கழகத்தினர்கள் திரளானோர் பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.